நமோ மகாஜனனி மாதேஸ்வரி மலர்த்தாள் பணிந்தேன் மனம் கனிந்தருள்வாய். சரணாரவிந்தம் நாளும் போற்றி. பாமாலை தூட்டி உன்னை போற்றி வந்தோம் அம்மா. ஜெய ஜெக ஜனனி பாவயாமி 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 பாவயாமி. அம்மா அபயம் அபயம் உன் பாதம். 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 வா வா விரைந்திங்கு வந்தருள்வாய், வளம் மிகும் நல்வாழ்வு பெற்றுயர. வா வா விரைந்திங்கு வந்தருள்வாய், வளம் மிகும் நல்வாழ்வு பெற்றுயர. அம்மா அபயம் அபயம் உன் பாதம். நிர்குண பரபிரம்மஸ்வரூபே நிரந்தர எழில் தீப ஜோதி நிதமுனை போற்றிடும் அன்பரை காத்தே, நிதமுனை போற்றிடும் அன்பரை காத்தே நிரந்தர சுகமதை நாளும் சேர்ப்பாய், நிரந்தர சுகமதை நாளும் சேர்ப்பாய். அம்மா அபயம் அபயம் உன் பாதம். திமித்த திமித்த திமி திமி கிட கிடத்தோ தோம் தோம் தரி கிட தரி கிட கிடத்தோம். திமித்த திமித்த திமி திமி கிட கிட தோம் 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 தரி கிட தரி கிட கிடத்தோம். மங்கள நாயகி மனம் கனிந்தருள்வாய். ஓம். மங்கள நாயகி மனம் கனிந்தருள்வாய் மகிமைகள் பல பெற்ற மாதேஸ்வரியே. அம்மா அபயம் அபயம் உன் பாதம். பாபா விரைந்திங்கு வந்தருள்வாய் வளம் மிகும் நல்வாழ்வு பெற்றுயர.